சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலிய கைதிகள் திரும்பவில்லை என்றால் மத்திய கிழக்கில் சகல நகரங்களும் வெடிக்கும் ட்ரம்ப் மிரட்டல், காசாவில் தாயாகவோ தந்தையாகவோ இருந்து கற்பனை செய்யுங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் தொடர்பு இயக்குனர் ஆவேசம், அமெரிக்கா இஸ்ரேலுடன் முக்கிய பேச்சுவார்த்தையில் இறங்கிய ஐக்கிய அரபு அமீரகம், திருப்பி அடிக்கும் உக்ரைன், கதிகலங்கும் வடகொரிய வீரர்கள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Israel ஹமாஸ் போராளிகளுக்கு இடையில் நடைபெற்று வருகின்ற யுத்தம் ட்ரம்பினுடைய வருகையினை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது என்று சர்வதேச ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் போராளிகளுக்கு ட்ரம்ப் வழங்கிய காலக்கெடுதான். அதாவது தான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்பதற்கு முன்னர் ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இல்லையேல் நடப்பதே வேறு என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் மத்திய கிழக்கிற்கு எச்சரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளார். நான் பதவிக்கு வருவதற்குள் அந்த பணைய கைதிகள் திரும்பி வரவில்லை என்றால் மத்திய கிழக்கில் அனைத்து நகரங்களும் வெடிக்கும். அது ஹமாஸுக்கு நல்லதல்ல, மேலும் இது வெளிப்படையாக யாருக்கும் நல்லதல்ல, எல்லா நகரமும் வெடிக்கும் என மிரட்டல் விடுத்துள்ளார். புளோரிடாவில் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளின் விளைவு ஹமாஸ் அமைப்புக்கு பாரிய சேதத்தை விளைவிக்கும் எனவும் கூறியுள்ளார். இதில் ஹமாஸ் மட்டுமல்லாமல் ஈரானையும் ட்ரம்ப் மறைமுகமாக மிரட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பணைய கைதிகள் திரும்பி வரவில்லை என்றால் மத்திய கிழக்கில் அனைத்து நகரங்களும் வெடிக்கும் என்று கூறியதைத் தொடர்ந்து காசாவில் சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க Israel தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று ஹமாஸ் மீண்டும் தனது கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் வரும் நாட்களில் அவர் தோஹாவிற்கு திரும்புகையில் நடந்து கொண்டிருக்கும் சமாதான பேச்சுக்களில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு ஒப்பந்தம் முடிவடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஆக மொத்தத்தில் மத்திய கிழக்கில் என்ன நடக்க இருக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்நிலையில் இஸ்ரேலின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் மேஜர் ஜெனரல் ஜியோரா ஐலாண்ட் பின்வருமாறு கூறியுள்ளார். அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப பெறுவதற்கு ஈடாக காசாவில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர Israel தயாராக இருப்பதாக அறிவிக்க வேண்டும். ஹமாஸை வீழ்த்துவது இராணுவ ரீதியாக அடைய முடியாது. இந்த அணுகுமுறை பயனற்றது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலைமை தொடர்வது மேலும் பணைய கைதிகள் மற்றும் வீரர்களை காசாவில் இழக்க வழிவகுக்கும் என Israel இராணுவத்தினரை எச்சரித்துள்ளார்.
இந்நிலையில் காசா மக்கள் படும் துன்பங்களும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அதன்படி ஐக்கிய நாடுகள் சபையின் தொடர்பு இயக்குனர் Juliette Touma Ireland National Public Service Multimedia அமைப்புக்கு அளித்த பேட்டியில் கடும் குளிர் காரணமாக காசாவில் எட்டு குழந்தைகள் இறந்தது குறித்து கருத்து தெரிவித்தார். காசாவில் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ இருந்து அங்கு நடைபெறுகின்ற இதயத்தை உடைக்கும் தருணத்தை கற்பனை செய்யுமாறு மக்களிடம் டூமா கூறினார். உங்கள் குழந்தை உங்கள் கண்களுக்கு முன்பாகவே குளிர் தாங்க முடியாமல் இறப்பதை பார்ப்பீர்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இது ஒருபோதும் வேறெங்கும் நடக்காத கற்பனை செய்ய முடியாத சோகம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் போர்வை, சூடான உடைகள் அல்லது காலணிகள் இல்லாததால் தங்கள் குழந்தையை இழக்கும் வேதனையை எந்த பெற்றோரும் தாங்கக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து நேற்றைய தினம் காசா முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இதில் பாதுகாப்பான பகுதி என்று அழைக்கப்படும் அல் மவாசியில் ஐந்து குழந்தைகள் மற்றும் ஜபாலியாவில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் எட்டு பேர் பலியாகியுள்ளனர். காசாவில் சிறைபிடிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் Israel உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அரசாங்கம் தங்கள் அன்புக்குரியவர்களை கைது செய்வதன் மூலம் இஸ்ரேலின் இரண்டு அடிப்படை சட்டங்களை மீறுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். காசாவின் சுகாதார அமைச்சகம் காசாவின் வடக்கில் சுகாதார நிலைமை பேரழிவினை நோக்கி நகர்கிறது என்று கூறியுள்ளது. உதவிக்கான கட்டுப்பாடுகள் காரணமாக பல மருத்துவ பொருட்கள் கிடைக்கவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. அடுத்து லெபனானின் ராணுவம் நாட்டின் கிழக்கு மற்றும் மையத்தில் இஸ்ரேலிய படைகளால் காலி செய்யப்பட்ட குடியிருப்புகளுக்கு படைகளை அனுப்ப தொடங்கியுள்ளது. அதன்படி லெபனானின் பிரதம மந்திரி நஜிப் மிகாடி Israel போர் நிறுத்தத்தை மீறுவதை நிறுத்தி முற்றிலும் திரும்பப் பெற வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் காசா போர் முடிவுக்கு வந்ததும் அந்த பகுதியில் சீரமைக்கப்பட்ட Palestine அரசு அமையும் வரை அமெரிக்கா மற்றும் தங்கள் நாட்டின் மேற்பார்வையில் இடைக்கால அரசை அமைப்பது தொடர்பாக அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்த விடயத்தினை தகவல் அறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தகவலை வெளியிட்டுள்ளது. இது குறித்து ராய்ட்டர்ஸ் தெரிவித்துள்ளதாவது, போருக்கு பிந்தைய காசா பகுதியை சீரமைக்கப்பட்ட Palestine அதிகார கட்டமைப்பின் ஆட்சியின் கீழ் கொண்டுவர வேண்டும் என்று அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் கோரி வருகின்றன. இந்த சூழலில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் இந்த விவகாரம் குறித்து ஐக்கிய அரபு அமீரகம் ஆலோசனை நடத்தி வருகிறது. காசாவிலிருந்து Israel படையினர் வெளியேறிய பிறகு அந்த பகுதியில் சீரமைக்கப்பட்ட Palestine அரசு அமையும் வரை ஓர் இடைக்கால அரசு அமைக்கப்பட வேண்டும் எனவும் அந்த அரசின் நிர்வாகம், பாதுகாப்பு, காசா மறுகட்டமைப்பு ஆகிய விவகாரங்களை அமெரிக்காவும் ஐக்கிய அரபு அமீரகமும் பிற நாடுகளுடன் இணைந்து தற்காலிகமாக மேற்பார்வையிட வேண்டும் எனவும் அந்த ஆலோசனையின் போது விவாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவுடன் ஐக்கிய அரபு அமீரகம் மிக நெருக்கமான பாதுகாப்பு உறவை கொண்டுள்ளது. அத்துடன் பிற அரபு நாடுகளைப் போலின்றி இஸ்ரேலுடனும் அந்த நாடு தூதரக உறவை பேணி வருகிறது. இதன் காரணமாக Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தலைமையிலான அரசில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு கணிசமான செல்வாக்கு இருப்பதாக கருதப்படுகிறது. அந்த செல்வாக்கினை பயன்படுத்தி இத்தகைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த அமீரகம் முயற்சி செய்வதாக கூறப்பட்டுள்ளது. திரைமறைவில் நடைபெற்று வரும் இது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஐக்கிய அரபு அமீரகம் எந்தவித உறுதியான அம்சங்களையும் முன்வைக்கவில்லை எனவும் இப்போதைய நிலையில் இது பரிந்துரை அளவிலேயே உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போதுள்ள Palestine அதிகார கட்டமைப்பை சீரமைத்து அதன் ஆட்சியின் கீழ் மேற்கு கரை, காசா, கிழக்கு ஜெருசலேம் ஆகிய பகுதிகளை ஒருங்கிணைத்து ஒரு தனி நாடாக செயல்பட செய்ய வேண்டும் என்பதே ஐக்கிய அரபு அமீரகத்தின் குறிக்கோளாக உள்ளது என்று ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா Israel போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இப்படியே போர் ஓய்ந்தாலும் காசா பகுதியின் பாதுகாப்பு பொறுப்பை Israel ராணுவம்தான் தொடர்ந்து கவனிக்கும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறி வருகிறார். இது Palestine பிரச்சினைக்கு அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் முன்வைக்கும் இஸ்ரேலும் பலஸ்தீனமும் ஒன்றை ஒன்று அங்கீகரித்துக் கொண்டு தனித்தனி சுதந்திர நாடுகளாக செயல்படும் என்ற இரு தேச தீர்வுக்கு எதிரானது என்பதால் காசா பகுதியில் Israel ராணுவம் தொடர்ந்து இருப்பதற்கு எதிர்ப்பு நிலவி வருகிறது. இந்த சூழலில் போருக்கு பிறகு காசாவிலிருந்து Israel ராணுவம் வெளியேறி அமெரிக்கா மற்றும் தங்கள் நாட்டின் மேற்பார்வையில் புதிய இடைக்கால அரசு அமைப்பது குறித்து ஐக்கிய அரபு அமீரகம் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் இந்த செயல்பாட்டிற்கு Israel ஹமாஸ் சம்மதம் தெரிவிக்கும் என்பது கேள்விக்குறியான ஒன்றாகவே காணப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து ரஷ்யா சார்பில் உக்ரைனை எதிர்த்து போராடி வரும் வடகொரிய வீரர்கள் போர்க்களத்தில் தொடர்ந்து உக்ரைன் படைகளிடம் பின்னடைவினை சந்தித்து வருகிறார்கள். அதன்படி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் மூன்று நாட்களாக நடைபெற்று வரும் கடும் போரில் பதிமூன்று வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக உக்ரைன் ராணுவ சிறப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இந்த விடயத்தினை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் அவர்கள் உடல்களின் புகைப்படங்களையும் அடையாள ஆவணங்களையும் டெலிகிராமில் பகிர்ந்துள்ளனர். குர்ஸ்க் பிராந்தியத்தில் கடந்த சில மாதங்களாக உக்ரைன் படைகள் மேற்கொண்ட தாக்குதலின் பின்னர் பெரும் நிலப்பகுதியை கைப்பற்றியுள்ளனர். மேலும் உக்ரைனின் பொது ஆணையம் புதிதாக தாக்குதல்கள் தொடங்கியதாகவும் பிளாயா அருகே ரஷ்ய கட்டளை மையம் தாக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உக்ரைன் படைகள் தோல்வியடைந்ததாகவும் ஆறு இடங்களில் தாக்குதல்களை முடக்கியதாகவும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய வீரர்கள் ஈடுபட்டிருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இப்போரில் இதுவரை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட வடகொரிய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக உக்ரைன் கூறுகிறது. இருப்பினும் இது தொடர்பில் ரஷ்யா எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வடகொரிய வீரர்களின் திறமையின்மையால் ரஷ்ய கமாண்டர்கள் இவர்களை போரில் பயன்படுத்த தாமதம் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.